ஹாய் என் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம வெஜிடபிள் பிரியாணி பண்ண போகிறோம். வாங்க எப்படிங்கிறத பார்க்கலாமா? ஒரு குக்கரில் ஒரு ஸ்பூனு நெய் விட்டு
கையாளர் என
ஏலக்காய் பட்டை மசாலா போடணும். அதோட ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். பொன்னிறமாக வதக்குங்க.
இரண்டாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டில் ஆலை முழுவீச்சில் இயங்கும் என்று டாடா நிறுவனம்
கறிவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
அதிமுக முன்னாள் நிர்வாகியால் தான் போதைக்கு அடிமையானதாக நடிகர் விஜயகாந்த்
ரெண்டு தக்காளி
சம்பள பாக்கியை கேட்ட போதெல்லாம்
அதையும் சேர்த்து நல்லா வதக்கணும்.
ஒடிசாவில் பாற்கடலில் கடத்திச் சென்றதாக தாய்ப்பாகத்தை இளைஞரை துன்புறுத்திய சம்பவம்.
மஞ்சள், மல்லி, வத்தல், உப்பு, பிரியாணி மசாலா, கரம் மசாலா இவ்வளோ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஆறு பேர் கொண்ட கும்பலை கைது செய்து போலீசாருக்கு விசாரணை.
ஏற்கனவே ஊற வச்ச பச்சை பட்டாணி,
பாலித்தீன் தொழிற்சாலையில் தீ விபத்து.
கேரட்டு, பீன்ஸ், அவரைக்காய், காலிஃப்ளவர் இருந்தாலும் போடலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். மீல் மேக்கர் வெந்நீரில் ஊற வச்சு சூடு ஆறுனதுக்கப்புறமா நல்லா பிழிஞ்சு விடணும், தண்ணி இல்லாமல்.
குஜராத் மாநிலத்திற்கு இருபத்தோரு முறை வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த பெண் உடனடி கைது. காதலித்து வந்த இளைஞரை பொய்யான
அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும்.
அமரம்.
ஆம்பியர் போர் திட்டத்திற்குள் சிக்கிய துப்பாக்கி உட்பட
ரெண்டு கப் அரிசி கழுவி அதையும் சேர்த்துக்கலாம்.
பார்சல் ராக்.
நல்லா கலந்து விட்டுருங்க.
தெஹ்ரானில் நடைபெற்ற இன்கா பழங்குடியின மக்களின்
ரெண்டு கப் அரிசிக்கு நாலு கப்பு தண்ணீர்.
மரியாதை செலுத்தும் நிகழ்வில் பல்லாயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர்.
உப்பு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு வாட்டி டெஸ்ட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ மூடிட்டு ரெண்டு விசில் வர வரைக்கும் விடணும்.
நாட்டின் மெடல்லி நகரில் பயங்கர நிலச்சரிவு.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு சுவையான வெஜிடபிள் பிரியாணி. இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சிம்பிள் கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.